ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பாருங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு மாடு பார்க்குறோங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல கிடேரி, நல்ல சைஸான கிடேரிங்க, நல்ல பெருவட்டான கிடேரி, நல்ல வம்சமான கிடேரிங்க. நல்லா ஜாதி கூறு இருக்குது. நல்ல கொம்பு வந்து பார்த்திங்கன்னா மின் கொம்பும் நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. கொம்பு வந்து வெள்ளை கொம்பு விழுந்துருங்க. வெள்ளை கொம்பு விழுந்தாவே நல்லா கறவைத்திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. நல்ல நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, மாடு நல்ல பெருவட்டான மாடு, நல்ல ஈடுதாக்கான மாடுங்க. ஈடுதாக்கான மாடு, நல்ல மடிச்சட்டுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஹெவி சைஸ், நல்ல மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்புங்க. பின்வெளி மின்வெளி கரெக்டாக இருக்குது. நல்ல மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டு, நல்ல மடிக்கட்டுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் வந்து இந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 15லேருந்து 17 லிட்டர் பால் கேரண்டியாக கறந்துருக்கு. 15 to 17 litre பால் கறந்துன்னு மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஈத்து நம்ம வந்து முறையானபடி நீங்கள் அடர் தீவனம் தாழை தீவனம் சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு காலையில் 10, சாயந்தரம் 10, ஒரு நாளைக்கு 20, 18லேருந்து 20 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு மடிச்சிட்ருக்கு. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. மடி லூஸ் இருக்குது. எப்பவும் மடிச்சிட்டு இருக்கணும், மடி லூஸ் இருக்கணும். 10 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி வேணும்னா 10 லிட்டர் பால் தங்குற அளவுக்கு அந்த மடிக்கட்டு இருந்தால் தான் கறவை திறன் வரும். சிந்து மாட்டை பொறுத்தவரை எல்லா மாடும் இந்த மாதிரி கறந்துடாதுங்க. இந்த கிடையில வந்து பார்த்திங்கன்னா கறக்கிற அளவுக்கு நல்ல வம்சம் இருக்குது, நைஸ் இருக்குது, மடிச்சிட்டு இருக்குதுங்க, நரம்படி இருக்குது, எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம், நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 4 புல் கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து, 9 மாதம் சினைங்க. ரெண்டு ஒரு நாளில் கன்று ஈண்டி விடும். வேலைக்கு முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா வேலைக்கு 10 10 லிட்டர் கறக்குங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடையாதுங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. கிடையாதுக்கு எந்த குறைபாடும் இல்லை. அதே மாதிரி அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்கு. நல்லா வாய் கெடுசான கிடையாதுங்க. நல்லா கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து, கடை முளப்பு மூன்றாம் ஈத்துங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே கன்றின், அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டி விடுங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் ஒரு 3, 7 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் ஜாதி கூறு வர கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருக்குதுங்க. பால் வந்து வீட்டு பாலுக்கு, சொசைட்டிக்கு இந்த மாதிரி சில்லற பால் ஊற்றுறதுக்கு நல்லா இருக்குங்க. 4, 3, 7 லிட்டர் பால் கேரண்டி சொல்லியிருக்காங்க. மடிச்சட்டு வந்து கன்று போட்டு தான் மடி இறங்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில மாடு வந்து கன்று போடுற முடியும் மடி இறக்கி நிற்கும். ஒரு மாடு வந்து கன்று போட்டு தான் மடி வருங்க. சில மாடு உள்மடி மாடாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடைச்ச மடிச்சட்டுங்க, உள்மடி மாடு. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா 4, 3, 7 லிட்டர் பால் கேரண்டி கொடுக்கலாம். தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை நினச்சி இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுதுங்க. 39 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.